இருக்கிறேன். இதை தேன் என்பது பெரிய நிவாரண பொருள். அந்த தேனில தேனியே ஒரு பெரிய அதிசயம். தேனியிலிருந்து வரக்கூடிய தேனும் அதிசயம். தேனி எப்படிப்பட்டதுன்னு சொன்னாங்க. அதாவது நம்ம இதுக்கு பூக்கள் இருக்குல்ல, பூக்கள்ல போய் அது உறிஞ்சும். பூக்கள்ல குளுக்கோஸ் இருக்கும். அதை உறிஞ்சி சாப்பிட்டு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறது, உறிஞ்சி சாப்பிட்டு வந்து அந்த கூடு கட்டி இருக்கும்ல, அதுல சேர்த்து வைக்குது, அதான் தேனு அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் இப்படித்தான் நினைச்சிட்டு இருக்காங்க இந்த நூற்றாண்டுலையும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? தேனீக்கள் வந்து உறிஞ்சிக்கிட்டு வந்தெல்லாம் சேர்த்துலாம் வைக்கிறது கிடையாது. தேனீக்கள் என்ன பண்ணுதுன்னா பூக்கள்ல உள்ளதை உறிஞ்சி உள்ள கொண்டு போயிருது. உள்ள வயிற்றுக்குள்ள அது போயிடுது. வயிற்றுக்குள்ள போன உடனே வயிற்றுக்குள்ள ஒரு மிஷின் இருக்கிறது. அது அரைச்சி ரெண்டு பாதை இருக்கு. ஒரு பாதை மலம் வருவதற்கு, இன்னொரு பாதையில இந்த கழிவு வரும். உள்ள சாப்பிட்ட இந்த குளுக்கோஸ் இருக்குல்ல, அந்த குளுக்கோஸ அது வெளியேற்றுது. தேனாக மாற்றக்கூடிய மிஷின் உள்ளக்க தான் இருக்குது. நம்ம சோத்தை தின்னுட்டு வேற ஒன்னா வெளியேற்றுறோம்ல, மிஷின் உள்ளக்க இருக்குல்ல, அந்த மாதிரி அது குளுக்கோஸை சாப்பிட்டு விட்டு தேனாக வெளியேற்றுற மிஷின் எங்க இருக்குது? அந்த குளுக்கோஸையை கொண்டு போய் தேன் கூட்டுல ஊத்துனா தேனா ஆகாது, தண்ணியா தான் ஆகும். அது தேனா எப்படி மாறுது? குளுக்கோஸ்களை உறிஞ்சி சாப்பிட்டு விட்டு அது என்ன பண்ணுது? வயிற்றுல இருந்து வெளியேற்றுகிறது. இத இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னா மனுஷன் கண்டுபிடிக்கிறான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி சொல்லிட்டு இருந்தா, உறிஞ்சிக்கிட்டு போய் அது அந்த பூக்கள் அந்த கூட்டுல சேர்த்து வச்சு நமக்கு தருதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனால் இப்ப என்ன கண்டுபிடிச்சிட்டான்? பெரிய கண்ணாடியை வச்சு செக் பண்றான். அதாவது ஒரு தேனிய மனுஷன் மாதிரி சைஸ்ல பார்த்தா தெரிஞ்சு வரும்ல, தேனிய நம்ம சைஸுக்கு பார்த்தா எங்க இருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சிடலாம்லங்க. அது பெருசா காட்டினா இந்த தேனு வாயிலிருந்து வருதா வேற இடத்துல இருந்து வருதான்னு பாத்துடலாம்ல. அந்த மாதிரி எல்லாம் கண்டுபிடிக்கிற காலத்துல ஆராய்ச்சி பண்ணி உத்துக்கிட்டு பாக்கலாம், எங்க இருந்து வருது மேட்ரு? உள்ளுக்க போயிட்டு வயிற்றுல இருந்து வருது. அது ஒரு வகையான கழிவு. ஆனா மலம் இல்லை, அது தனிப்பாதை. அது ஒரு வகையான கழிவுக்குன்னு தனிப்பாதை இருக்கிறது. வயிற்றுக்குள்ளதான் தேனாக மாற்றக்கூடிய ரசாயன வித்தை வந்து உள்ளுக்குள்ள நடக்கிறது. Quran ஐ எடுத்து பார்த்தா தேனின்ற ஒரு சூறா இருக்கிறது, தேனிங்கிற பேர்லயே பதினாறாவது அத்தியாயம். அதுல எடுத்து பாத்தீங்கன்னா யஹ்ருஜு மின் புத்தூனிஹா, தேனீக்களின் வயிற்று வயிறுகளிலிருந்து வெளியேறுகின்றன. புத்துன்னா வயிறுங்க, சுத்தி வளைச்சுக்கிட்டு இந்த அறிவியலை சொல்லல, தெல்ல தெளிவான வார்த்தைகளால் Quran சொல்கிறது. யஹ்ருஜு மின் புத்தூனிஹா, தேனீக்களின் வயிறுகளிலிருந்து வெளியே வருகிறது ஷராபுன், ஒரு மதுரமிக்க பானம் வருகிறது, வாயிலிருந்து வரலங்கிறான். இன்னும் சொல்ல போனால் அந்த தேனீக்கள் வந்து குழி மின் குல்லி சமராத், ஒவ்வொரு கனிகளில் உள்ள ஜூஸையும் தேனீக்கள் சாப்பிடுகிறது என்று அல்லாஹ் சொல்றான்.
உறிஞ்சிக்கிட்டு வந்து சேமிக்கவில்லை. தேனீக்கள் வந்து தன்னுடைய உணவுக்காக அதை சாப்பிடுது. சாப்பிட்டுட்டு கழிவை ரெண்டா பிரிச்சு மலம் ஒரு பக்கமாகவும் இது ஒரு பக்கமாகவும் பிரிச்சு தள்ளுது. இந்த பிரிச்சு தள்ளுறது உணவாக உள்ளே போய் அது வந்து வேற ஒரு மாற்றம் அடைந்து வருதுன்னு சொல்லி இப்ப கண்டுபிடிச்சு சொல்றான். Quran ஐ பார்த்து முழிக்கிறான் விஞ்ஞானிகள். முகமது அலிக்கில முழிக்கிறாரு. யாரு Islam த்துக்கு வந்தாரு? யூசுப் Islam முழிக்கிறான். என்னடா இது, இது எப்படி அன்னைக்கு முகமது சொன்னாரு, இது இப்பதான் நமக்கே தெரியுது. இது படிச்சுட்டு போய் தேடி பார்க்கும் போது தானே ஆமான்னு தெரியுது. இது உங்களுக்கு எத்தனை பேருக்கு இது தெரியாத? இது எப்படி இவர் சொன்னார்? தேனி வந்து சாப்பிட்டு விட்டு வயிற்றிலிருந்து தான் வெளியேற்றுகிறது என்பதை எப்படி சொல்ல முடியும்? அதே